கார்த்திகை விரதத்தை இந்த முறையில் கடைபிடித்தால் முருகனின் அருள் நிச்சயம் கிடைக்கும். ஒவ்வொரு மாதமும் வரும் கார்த்திகை நட்சத்திர நாளில் முருகப்பெருமானுக்கு விரதமிருந்து வழிபட்டால் வேண்டிய வரங்கள் எல்லா நன்மைகளும் நிச்சயம் கிடைக்கும். முருகனின் அருளை பெறுவதற்கு ஏற்ற மிக சிறந்த வழிபாட்டு முறைகளில் ஒன்று கார்த்திகை விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடுவது. முருகன் தன்னுடைய பக்தர்களின் பிரார்த்தனைகளை விரைவில் ஏற்க இந்த விரதம் உதவும் என்பது நம்பிக்கை. கார்த்திகை விரதத்தை எந்த முறையில் இருந்தால் முருகனின் அருளை பெறலாம் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். முருகப்பெருமான் என்பவர் கார்த்திகேயன் என்றும் அழைக்கப்படுவார். கார்த்திகை நட்சத்திரத்தில் தோன்றியவர் என்பதால் இந்த நாளில் முருகப்பெருமானை வழிபடுவது மிகவும் சிறப்பானது. இந்த நாளில் முறையாக விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் அனைத்து நலன்களும் கிடைக்கும். வாழ்க்கையில் யோகமே இல்லை என்பவர்கள் கூட கார்த்திகை நட்சத்திர நாளில் விரதமிருந்து வழிபட்டால் அவர்களின் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வரும். திருமணம், குழந்தை, வேலை, தொழில், சொந்த வீடு கட்டுவது, செவ்வாய் தோஷம் உள்ளிட்ட அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். முருகப்பெருமான் என்பவர் சக்தி வாய்ந்த தெய்வமாக திகழ்கிறார். அவரை கார்த்திகை தினத்தன்று வழிபடும் போது தீய சக்திகள் விலகி நன்மை பெருகும். முருகப்பெருமானின் அருள் இருப்பவர்களுக்கு எந்தவிதமான தீமையும் அவர்களை நெருங்காது. முருகப்பெருமானின் அருள் முழுவதுமாக கிடைக்கும். கார்த்திகை நட்சத்திரம் வரும் நாட்களில் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டின் பூஜை அறையில் சட்கோணம் கோலம் வரைய வேண்டும். அவற்றின் மீது ஆறு அகல் விளக்குகளில் தீபமேற்ற வேண்டும். முடியாதவர்கள் முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பாக இரண்டு பக்கத்திலும் நெய் விளக்கு ஏற்றி வைக்கலாம். பழம், தேன் கலந்த பால், சர்க்கரை பொங்கல் என ஏதாவது ஒன்றை முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். இந்த நாளில் வெற்றிலை தீபம் ஏற்றுவது சிறப்பான பலன்களை தரும். கார்த்திகை விரதம் இருப்பவர்கள் நாள் முழுவதும் தண்ணீர் மட்டும் குடித்து விரதம் இருக்க வேண்டும். முடியாதவர்கள் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். மருந்து ஏதாவது எடுத்துக்கொள்பவர்கள் கண்டிப்பாக உணவு சாப்பிட்டே ஆக வேண்டும் என்பவர்கள் கார்த்திகை விரத நாளில் உணவில் உப்பு சேர்க்காமல் சாப்பிடலாம். நாள் முழுவதும் கந்த சஷ்டி கவசம் அல்லது கந்த குரு கவசம் பாடி முருகனை வழிபட வேண்டும். மாலையில் அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை தரிசித்து அதற்கு பிறகு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். கார்த்திகை நட்சத்திரம் வரும் நாட்களில் எவர் ஒருவர் இந்த முறையில் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடுகிறார்களோ அவர்கள் வேண்டிய வரங்களை முருகப்பெருமான் நிச்சயம் தருவார். கார்த்திகை விரதம் இருப்பவர்கள் முடிந்தவரை முருகனின் திருநாமங்களை உச்சரித்தபடியே இருக்க வேண்டும். ஓம் சரவண பவ என்ற ஆறெழுத்து மந்திரத்தை உச்சரித்தபடியோ அல்லது எழுதியபடியோ இருக்கலாம். அது முடியாதவர்கள் முருகா என்ற திருநாமத்தை மனதார சொல்லியபடி இருக்கலாம். முருகா என்னும் நாமமே மிகப்பெரிய மந்திரம் என ஆன்றோர்கள் கூறியுள்ளனர். கார்த்திகை நட்சத்திரம் நாளில் வேல் வழிபாடு செய்வதும் சிறப்பான பலன்களை தரும். வீட்டில் வேல் வைத்திருப்பவர்கள் வேலுக்கு அபிஷேகம் செய்து வழிபடலாம்.
வேலை வழிபடுபவர்களுக்கு அந்த வேலே துணையாக இருந்து அவர்களை காக்கும் என்பார்கள். வேலுக்குரிய மந்திரங்களை சொல்லி அர்ச்சனை செய்யலாம். வேல்மாறல், வேல் விருத்தம் ஆகியவற்றை படிக்கலாம். முருகனை நினைத்து விரதம் இருப்பவர்கள் திருப்புகழ் படிப்பது மிகவும் சிறந்த வழிபாடாகும். எங்கெல்லாம் திருப்புகழ் பாடுகிறதோ அங்கெல்லாம் முருகப்பெருமான் வருவார் என அருணகிரிநாதர் கூறியுள்ளார். இந்த கார்த்திகை விரதத்தை பனிரெண்டு ஆண்டுகள் வரை தொடர்ந்து செய்பவர்களுக்கு முருகப்பெருமானின் தரிசனம் கிடைக்கப் பெற்று மரணம் குறித்த பயங்கள் நீங்கி இறுதியில் முக்தி நிலை கிடைக்கப் பெறுவார்கள்.